நிதி சேகரிப்பு விவகாரம் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ள யாழ் பாடசாலை அதிபர். இலங்கையில் முதலீடு செய்வதற்கு சுதந்திரம் வேண்டும் வலியுறுத்தியுள்ள சீன ஜனாதிபதி. மருதானையில் சிக்கிய பயங்கர ஆயுதங்கள். சுற்றுலா பயணிகள் இலங்கையில் அதிகம் விரும்பும் இடம். யாழ்ப்பாணம் வடமராட்சி இந்து ஆரம்ப பாடசாலையின் அதிபரையும் வடமராட்சி வலயக்கல்வி பணிப்பாளரையும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் முன்னிலையாகி பாடசாலையில் நிதி சேகரிப்பு தொடர்பில் விளக்கமளிக்குமாறு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த பாடசாலையின் அதிபர் உள்ளிட்ட சிலர் வாட்ஸ்அப் சமூக ஊடக குழு ஒன்றின் மூலம் மாணவர்களின் பெற்றோரிடம் பணம் பெற்று வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில் எதிர்வரும் 24ஆம் தேதி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறித்த பாடசாலையின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுவிட்டதாக நேற்றைய தினம் ஒரு தரப்பினர் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த நிதி சேகரிப்பு தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீன நிறுவனங்கள் இலங்கையில் முதலீடு செய்வதற்கு நியாயமான மற்றும் வெளிப்படையான சூழலின் அவசியத்தை சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுடன் அண்மையில் நடத்திய சந்திப்பின் போது சீன ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தமது நாடு முடிவுகளை எடுக்கும் போது தேவையில்லாமல் மற்ற நாடுகளால் இலங்கையின் முடிவுகள் குறித்து கவனம் செலுத்தப்படுவது தொடர்பில் சீனா மகிழ்ச்சியடையவில்லை என்றவாறான நிலைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. எனினும் சீன ஜனாதிபதி தனது கருத்துக்களில் எந்தவொரு மூன்றாவது நாட்டின் பெயரையும் குறிப்பிடவில்லை என தகவல் தெரிவிக்கின்றன. ஜெர்மனியிலிருந்து ஆராய்ச்சி கப்பலை நாட்டுக்குள் அனுமதித்த போதும் தமது ஆராய்ச்சி கப்பல்களை இலங்கை அனுமதிக்காமை குறித்து சீன பிரதமர் லீ கியாங் கவலை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜேர்மன் கப்பலை எரிபொருள் நிரப்புவதற்கு மட்டுமே இலங்கை அனுமதித்துள்ளதாக பிரதமர் குணவர்த்தன பதிலளித்துள்ளார். சட்டத்தின் பிரகாரம் மீள் நிரப்புதல் போன்ற கோரிக்கைகளை இலங்கை நிராகரிக்க முடியாது என சீன ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மருதானை லொகேட்லேன் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து T56 ரக துப்பாக்கி மற்றும் 14 தோட்டாக்கள் அடங்கிய மகசின் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலின் காரணமாக எதிரணி குழுக்களை சேர்ந்தவர்களை கொல்ல ஆயுதங்கள் இந்த இடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜுக்திய நடவடிக்கையுடன் இணைந்து விசேட அதிரடிப்படையின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நேற்று மருதானை லொகேட்லேன் பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீ போதிராஜராமய விகாரைக்கு பின்புறம் உள்ள வீடொன்றில் சோதனை நடத்தியுள்ளனர். அங்கு வீட்டின் மேற்கூரையின் பின்பகுதியில் உள்ள பயணப்பையில் வைக்கப்பட்டிருந்த T56 ரக தானியங்கி துப்பாக்கி, 14 தோட்டாக்கள் கொண்ட மேகசின், வாள், கத்தி உள்ளிட்ட கூரிய ஆயுதங்களுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தின் கடந்த சில மாதங்களில் நாட்டின் தேசிய பூங்காக்களை பார்வையிட வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்கு இடையில் 2 லட்சத்துக்கும் அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தேசிய பூங்காக்களுக்கு வருகை தந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவர்களில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் யாழ தேசிய பூங்காவை பார்வையிட வந்துள்ளனர். மேலும் பஸ்கமுவ, குமண, வில்பத்து, புந்தல, உடவலவ, மின்னேரியா, கவுடுல்ல போன்ற தேசிய பூங்காக்களுக்கு அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தாண்டு காலத்தை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நேற்று முதல் விசேட பொது போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனினும் இன்று காலையில் முறையான போக்குவரத்து வசதிகள் இல்லாததால் மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதற்காக 1400 பேருந்துகளை இலங்கை போக்குவரத்து சபை ஈடுபடுத்தியுள்ளதோடு தேவைக்கேற்ப மேலதிக பேருந்துகளை வாடகைக்கு அமர்த்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தேசிய போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் நேற்று இரவு புறக்கோட்டை, பெஸ்டியன் மாவத்தை மற்றும் மத்திய பேருந்து நிலையத்துக்கு வந்த பயணிகள் நீண்ட தூர சேவை பஸ்களின்மையால் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்தனர். இதனால் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்ததால் பேருந்து நிலையத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக இன்று காலை கோட்டை ரயில் நிலையத்திற்கும் ஏராளமான மக்கள் வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது.